தங்கள் வீட்டை ஏன் இழந்தார்கள்? ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்திலிருந்து துரத்தப்படுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் மிக மோசமான ஒரு காரியத்தை செய்தார்கள். அதனால் அவர்களை யெகோவா தண்டிக்கிறார். செய்ய வேண்டாம் என்று கடவுள் சொன்ன ஒன்றை அவர்கள் செய்தார்கள். அந்த தோட்டத்தின் மரங்களிலிருந்து கிடைக்கிற பழங்களை அவர்கள் சாப்பிடலாம் என்று கடவுள் அவர்களிடம் சொல்லியிருந்தார். ஆனால் ஒரே ஒரு மரத்திலிருந்து மட்டும் சாப்பிடக்கூடாது என்றும், அப்படி சாப்பிட்டால் அவர்கள் செத்துப் போய்விடுவார்கள் என்றும் அவர் சொல்லியிருந்தார். அந்த மரம் கடவுளுக்கு சொந்தமாக இருந்தது. வேற ஒருவருக்கு சொந்தமான ஒன்றை எடுப்பது தவறு என்று நமக்கு தெரியும் அல்லவா? ஆதாமும் ஏவாளும் அந்த தவறான காரியத்தை தான் செய்தார்கள். ஒரு நாள் ஏவாள் தனியாக தோட்டத்திலிருந்தாள். அப்போது ஒரு பாம்பு அவளிடம் பேசியது. அதை கொஞ்சம் கற்பனை செய்து பார். சாப்பிடக்கூடாது என்று கடவுள் சொன்ன அந்த மரத்திலிருந்த பழத்தை சாப்பிடும்படி அது ஏவாளிடம் சொன்னது. பாம்புகளை யெகோவா உண்டாக்கிய போது பேசும் திறமையுடன் அவற்றை உண்டாக்கவில்லை. அப்படியானால் யாரோ ஒருவன்தான் அந்த பாம்பை பேச வைத்திருக்க வேண்டும். அவன் யார்? அவன் ஆதாம் அல்ல. அப்படியானால் அவன் யார்? யெகோவா இந்த பூமியை உண்டாக்குவதற்கு முன்பே உண்டாக்கிய தேவ தூதர்களில் ஒருவனாகத்தான் அவன் இருக்க வேண்டும். அந்த தேவ தூதர்களை நம்மால் பார்க்க முடியாது. அவர்களில் ஒருவன் ரொம்ப பெருமை பிடித்தவனாக இருந்தான். கடவுளைப் போரே தானும் அரசாட்சி செய்ய வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டான். மனிதர்கள் யெகோவாவுக்கு கீழ்ப்படிவதற்கு பதிலாக தனக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்றும் ஆசைப்பட்டான். ஆம், அந்த பாம்பை பேச வைத்த தூதன் அவன்தான். அந்த தூதன் ஏவாளை ஏமாற்றினான். அந்த பழத்தை சாப்பிட்டால் கடவுளைப் போல் ஆக முடியும் என்று அவளிடம் சொன்னான். அது உண்மை என்று நம்பி அவளும் அதை சாப்பிட்டாள். ஆதாமும் அதை சாப்பிட்டான். இவ்வாறு ஆதாமும் ஏவாளும் கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் போனார்கள். இதனால் தான் அவர்கள் தங்கள் அழகிய தோட்ட வீட்டை இழந்தார்கள். தைரியமுள்ள ஒருவர். மக்கள் பூமியில் பெருகத் தொடங்கிய போது அவர்களில் பலர் காயினைப் போல் கெட்ட காரியங்களை செய்தார்கள். ஆனால் ஒருவர் மட்டும் வித்தியாசமானவராக இருந்தார். அவர்தான் ஏனோக்கு. ஏனோக்கு தைரியமுள்ளவர். அவரை சுற்றியிருந்த எல்லா மக்களும் படு மோசமான காரியங்களை செய்து வந்தார்கள். என்றாலும் ஏனோக்கு தொடர்ந்து கடவுளை சேவித்து வந்தார். ஆதாம் ஏவாளை கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் போக செய்தது யார்? சாப்பிடக்கூடாது என்று கடவுள் சொல்லியிருந்த அந்த பழத்தை சாப்பிடும்படி தூண்டியது யார்? ஆம், ஒரு கெட்ட தூதனே. பைபிள் அவனை சாத்தான் என்று அழைக்கிறது. எல்லோரையும் கெட்டவர்களாக்க அவன் முயன்று கொண்டிருக்கிறான். ஒரு நாள் ஏனோக்கு மூலமாக யெகோவா தேவன் அந்த மக்களிடம் ஒரு செய்தியை அறிவித்தார். அதாவது எல்லா கெட்ட மக்களையும் ஒரு நாள் கடவுள் அழிக்கப் போகிறார் என்ற செய்தி. இதை கேட்ட அந்த மக்களுக்கு பயங்கர கோபம் வந்திருக்கலாம். ஏனோக்கை கொல்லவும் கூட முயன்றிருக்கலாம். அதனால் கடவுள் செய்யப்போகிற காரியங்களைப் பற்றி அந்த மக்களிடம் சொல்ல ஏனோக்கிற்கு ரொம்பவே தைரியம் தேவைப்பட்டது. அந்த கெட்ட மக்கள் மத்தியில் ஏனோக்கு நீண்ட காலம் வாழும்படி கடவுள் விட்டுவிடவில்லை. ஏனோக்கு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து வயது மட்டுமே வாழ்ந்தார். முன்னூற்றி அறுபத்தி ஐந்து வயது மட்டுமே என்று நாம் ஏன் சொல்கிறோம்? ஏனென்றால் அந்த காலத்து ஆட்கள் இப்பொழுது இருக்கிறவர்களை விட ரொம்ப பலசாலிகளாக இருந்தார்கள். ரொம்ப காலம் வாழ்ந்தார்கள். உதாரணத்துக்கு ஏனோக்கின் மகன் மெத்துசேலா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வயது வரை வாழ்ந்தார். ஏனோக்கு இறந்த பின் அந்த மக்கள் மேலும் மேலும் மோசமானவர்களாக ஆனார்கள். அவர்களின் யோசனையெல்லாம் எப்பொழுதும் கெட்டதாகவே இருந்தது என்றெல்லாம் பைபிள் சொல்கிறது.
கஷ்டமான வாழ்க்கை தொடங்கியது. ஐயோ, இதை பாருங்கள். ஆனால் ஏதேன் தோட்டத்திற்கு வெளியே ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருந்தன. சாப்பாட்டுக்காக அவர்கள் கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டியிருந்தது. சுற்றி வர அழகிய பழமரங்களை பார்ப்பதற்கு பதிலாக நிறைந்த முள்செடிகளைத்தான் பார்த்தார்கள். ஆதாமும் ஏவாளும் கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் அவருடன் இருந்த தங்கள் நட்பை முறித்து கொண்டபோது அதுதான் நடந்தது. ஆதாம் தன் மகனுடன் சேர்ந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறான். ஆனால் ஆதாம் ஏவாளுக்கு மோசமான வேறு ஒன்றும் நடந்தது. ஆம், அவர்கள் சாகத் தொடங்கினார்கள். ஒரு குறிப்பிட்ட மரத்தின் பழத்தை சாப்பிட்டால் அவர்கள் செத்துப்போய் விடுவார்கள் என்று கடவுள் எச்சரித்தார். அவர் எச்சரித்தது போலவே அதை சாப்பிட்ட அதே நாளிலிருந்து அவர்கள் சாகத் தொடங்கினார்கள். அவர்கள் கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் போனது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்! ஆதாம் ஏவாளை ஏதேன் தோட்டத்திலிருந்து கடவுள் துரத்திய பிறகு அவர்களுக்கு பிள்ளைகள் பிறந்தன. அப்படியானால் அந்த பிள்ளைகளும் கூட வயதாகி சாக வேண்டியிருந்தது. ஆதாமும் ஏவாளும் கடவுளுக்கு கீழ்ப்படிந்திருந்தால் அவர்களும் அவர்களின் பிள்ளைகளும் சந்தோஷமாக வாழ்ந்திருப்பார்கள். அவர்கள் எல்லோரும் பூமியில் என்றாகும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்திருப்பார்கள். ஒருவரும் வயதாகி நோய்வாய்ப்பட்டு சாக வேண்டியிருந்ததில்லை. மக்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றேதான் கடவுள் விரும்புகிறார். நிச்சயமாக அப்படி வாழப்போகிறார்கள் என்றும் அவர் வாக்குறுதி அளிக்கிறார். அந்த சமயத்தில் இந்த முழு பூமியும் அழகாக மாறியிருக்கும். அது மட்டுமில்ல, எல்லா மக்களும் நல்ல ஆரோக்கியமாக இருப்பார்கள். பூமியில் உள்ள எல்லோரும் ஒருவருக்கொருவர் நல்ல நண்பர்களாக இருப்பார்கள். கடவுளோடும் நல்ல நண்பர்களாக இருப்பார்கள். ஆனால் கடவுளோடு வைத்திருந்த நட்பை ஏவாள் மீத்து கொண்டாள். இதனால் பிள்ளைகளை பெற்றெடுப்பது அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக ஆனது. யாம், அவளுக்கு பயங்கர வலி உண்டானது. யெகோவாவுக்கு கீழ்ப்படியாமல் போனது நிச்சயமாக அவளுக்கு அதிக துக்கத்தை கொண்டு வந்தது. ஆதாம் ஏவாளுக்கு நிறைய மகன்கள் மகள்கள் பிறந்தனர். முதல் மகனுக்கு காயின் என்று பெயர் வைத்தார்கள். இரண்டாவது மகனுக்கு ஆபேல் என்று பெயர் வைத்தார்கள். ஓர் அழகிய தோட்டம். இந்த பூமியை பாருங்கள். ஆடடா, எவ்வளவு அழகாக இருக்கிறது! அதிலுள்ள பசும்புல்லையும் மரங்களையும் பூக்களையும் மிருகங்களையும் பாருங்கள். இந்த அழகிய தோட்டம் எப்படி வந்தது தெரியுமா? முதலில் நாம் அதற்கு நான் செய்யப்படுகிறதற்கு முன் கடவுள் நமக்காக எப்படி தயாராகினார்? முதலில் நிலத்தின் மேல் பசும்புல்லை அவர் முளைக்க வைத்தார். பிறகு எல்லா வகையான சிறிய செடிகள், புதர்கள், மரங்களையும் உண்டாக்கினார். வளரும் இந்த செடிகொடிகள் எல்லாம் பூமியை அழகுபடுத்துகின்றன. அது மட்டுமில்ல, நல்ல ருசியான உணவுப் பொருட்களையும் கொடுக்கின்றன. அடுத்தது நீரில் நீந்துவதற்கு மீன்களை உண்டாக்கினார். வானத்தில் பறப்பதற்கு பறவைகளை உண்டாக்கினார். நாய்களையும் பூனைகளையும் குதிரைகளையும் உண்டாக்கினார். ஆம், பெரிய மிருகங்களையும் சிறிய மிருகங்களையும் உண்டாக்கினார். உன் வீட்டுக்கு அருகில் என்ன மிருகங்கள் வாழ்கின்றன? இவற்றையெல்லாம் கடவுள் நமக்காக உண்டாக்கியதை நினைத்து நாம் சந்தோஷப்பட வேண்டும். கடைசியாக பூமியில் ஒரு இடத்தை மட்டும் ரொம்ப ரொம்ப அழகிய ஒரு தோட்டமாக அவர் ஆக்கினார். அதற்கு ஏதேன் தோட்டம் என்று பெயர் வைத்தார். அதில் எந்த குறையும் இருக்கவில்லை. அதிலிருந்த எல்லாமுமே மிக அழகாக இருந்தது. தான் உண்டாக்கிய இந்த அழகிய தோட்டத்தைப் போலவே பூமி முழுவதுமே ஆக வேண்டும் என்று கடவுள் விரும்பினார். இயேசு கொல்லப்படுகிறார். ஐயோ, இங்கே நடந்து கொண்டிருக்கிற பயங்கரத்தை பாருங்கள். இயேசுவை கொல்கிறார்கள். அவரை கழுமரத்தில் அறைந்திருக்கிறார்கள். அவருடைய கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் அடிக்கப்பட்டிருக்கின்றன. இயேசுவுக்கு ஏன் இப்படி சிலர் செய்கிறார்கள்?
இயேசு மரித்துக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் சில ஆட்கள் இயேசுவை வெறுக்கிறார்கள், அதனால் இப்படி செய்கிறார்கள். இயேசுவை வெறுக்கிறவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவர்களில் ஒருவன் பொல்லாத தூதனான பிசாசாகிய சாத்தான். அவன்தான் ஆதாமையும் ஏவாளையும் கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் போக வைத்தான். இயேசுவின் எதிரிகள் இந்த பயங்கர குற்றத்தை செய்ய தூண்டியதும் அவன்தான். இயேசுவை இங்கே கழுமரத்தில் அறைவதற்கு முன்பே எதிரிகள் அவரை கேவலமாக நடத்துகிறார்கள். கெத்செமனே தோட்டத்திற்கு வந்து அவரை எப்படி பிடித்து கொண்டு போனார்கள் என்று உங்களுக்கு நினைவிருக்கிறதா? அந்த எதிரிகள் யார்? அவர்கள் மத நிலைபெறமாதவர்களே. அடுத்து என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம். இயேசுவை மத நிலைபெறமாதவர்கள் பிடித்து கொண்டு போகும்போது அவருடைய அப்போஸ்தலர்கள் பயத்தில் ஓடிப்போகிறார்கள். எதிரிகளிடம் இயேசுவை தன்னந்தனியாக விட்டுவிட்டு ஓடிப்போகிறார்கள். ஆனால் பேதுருவும் யோவானும் ரொம்ப தூரம் போகவில்லை. இயேசுவுக்கு என்ன நடக்கிறது என்பதை பார்க்க அவர்கள் பின்னாலேயே போகிறார்கள். முன்பு பிரதான ஆசிரியராக இருந்த அண்ணா என்று வயதானவரிடம் அந்த மத நிலைபெறமாதவர்கள் இயேசுவை கொண்டு போகிறார்கள். அங்கே அவர்கள் கொஞ்ச நேரமே இருக்கிறார்கள். அதன் பிறகு காய்பாவின் வீட்டிற்கு அவரை கொண்டு போகிறார்கள். இப்போது காய்பா தான் பிரதான ஆசிரியர். மத நிலைபெறமாதவர்கள் நிறைய பேர் அவருடைய வீட்டில் கூடி வந்திருக்கிறார்கள். காய்பாவின் வீட்டில் விசாரணை நடக்கிறது. இயேசுவை பற்றி பல பொய்களை சொல்வதற்கு நிறைய ஆட்கள் அங்கு வரவழைக்கப்படுகிறார்கள். மத நிலைபெறமாதவர்கள் எல்லோரும் இயேசுவை கொல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவருடைய முகத்தில் துப்பி அவர்களின் முஷ்டிகளால் அவரை குத்துகிறார்கள். இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறையில் பேதுரு வெளியே முற்றத்தில் நின்று கொண்டிருக்கிறார். அந்த நேரம் ரொம்ப குளிராக இருக்கிறது. அதனால் அங்குள்ள ஜனங்கள் நெருப்பை உண்டாக்கி அதை சுற்றி உட்கார்ந்து குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஒரு வேலைக்காரி பேதுருவை பார்த்து, இந்த ஆள் கூட இயேசுவுடன் இருந்தான் என்று சொல்கிறாள். அதற்கு பேதுரு, இல்லை, அது நான் இல்லை என்கிறார். பேதுருவுடன் இயேசு இருந்ததாக அங்கிருந்தவர்கள் மூன்று முறை சொல்கிறார்கள். ஆனால் அது உண்மையல்ல என்று பேதுரு ஒவ்வொரு முறையும் சொல்கிறார். மூன்றாவது முறை அப்படி சொன்னபோது இயேசு அவரை திரும்பி பார்க்கிறார். இந்த பொய்களை சொன்னதற்காக பேதுரு ரொம்பவே வருத்தமடைந்து அவர் வெளியே போய் அழுகிறார். வெள்ளிக்கிழமை காலை சூரியன் உதித்த நாளில் அந்த ஆசிரியர்கள் இயேசுவை தங்களுடைய ஆலோசனை சங்கத்திற்கு கொண்டு போகிறார்கள். அவரை என்ன செய்வது என்பதை பற்றி அங்கே கூட்டி பேசிக் கொண்டார்கள். பிறகு யூதேயா மாகாணத்தின் அதிபரான பொந்தியு பிலாத்துவிடம் இயேசுவை கொண்டு போகிறார்கள். அந்த ஆசிரியர்கள் பிலாத்துவிடம் இயேசுவை சுட்டிக்காட்டி, இவன் மோசமான ஒரு ஆள், இவனை கொல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள். இயேசுவிடம் பிலாத்து நிறைய கேள்விகளை கேட்ட பிறகு இவன் எந்த தவறும் செய்திருப்பதாக எனக்கு தெரியவில்லை என்கிறார். பின்பு இயேசுவை ஏரோது அந்திப்பாவிடம் பிலாத்து அனுப்புகிறார். ஏரோது கலிலேயாவின் அதிபர் என்றாலும் அவர் எருசலேமில் தங்கியிருக்கிறார். அவரும் இயேசு எந்த தப்பும் செய்யவில்லை என்று சொல்லி அவரை திரும்ப பிலாத்துவிடமே அனுப்புகிறார். இயேசுவை பிலாத்து விடுதலை செய்ய விரும்பினாலும் இயேசுவின் எதிரிகள் அவருக்கு பதிலாக மற்றொரு கைதியை விடுதலை செய்ய சொல்லி கேட்கிறார்கள். அந்த கைதி பரபாஸ் என்ற திருடன். ஏறக்குறைய மதியம் நேரத்தில் இயேசுவை பிலாத்து வெளியே கொண்டு வந்து, இதோ உங்கள் ராஜா என்கிறார். ஆனால் பிரதான ஆசிரியர்கள் அவனை கொண்டு போய் கொல்லும் கொல்லும் என்று கூச்சலிடுகிறார்கள். அதனால் பிலாத்து பரபாஸை விடுதலை செய்கிறார். இயேசுவோ கொல்லப்படுவதற்கு கொண்டு போகிறார்.
பிற்பகுதியில் இயேசு ஒரு கழுமரத்தில் அறையப்படுகிறார். இயேசுவின் வலது பக்கத்தில் ஒரு கள்ளனும் இடது பக்கத்தில் ஒரு கள்ளனும் கழுமரத்தில் கொல்லப்படுகிறார்கள். இந்த படத்தில் நீங்கள் அவர்களை பார்க்க முடியாது. இயேசு மரிப்பதற்கு சற்று முன் அந்த கள்ளன்களில் ஒருவன் இயேசுவிடம், நீர் உன்னுடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைத்துக் கொள்ளும் என்று சொல்கிறான். அதற்கு இயேசு, நீ என்னுடன் பரதீசில் இருப்பாய் என்று உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் என்று பதிலளிக்கிறார். இது ஒரு அருமையான வாக்கு அல்லவா? இயேசு எந்த பரதீசை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்? ஆரம்பத்தில் கடவுள் உண்டாக்கிய அந்த பரதீசு எங்கே இருந்தது? பூமியில்தான் இருந்தது. இயேசு பரலோகத்தில் ராஜாவாக ஆட்சி செய்யும் போது அந்த கள்ளன் திரும்ப உயிருக்கு கொண்டு வரப்பட்டு அவன் அந்த புதிய பரதீசை அனுபவித்து மகிழப் போகிறான்.